வணக்கங்க. நான் இப்போ வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, அண்ணன் அமைச்சர் யார், நம்ம பொன்முடி அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த வார்த்தை எப்படி சொன்னாலும் தப்பாக தான் ஆகும். அதனால் அண்ணனுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டா நமக்கு நல்லது. இதுதான் உண்மை. என்னென்னா, வைணவம் சைவம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தார். படுக்க போடுறது நிற்க போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய மத பேரில் நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க? ஒருவேளை நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருந்தால் வைணவம் சைவம் எதுலேயோ ஒன்றில் நீங்கள் இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் சொன்ன விளக்கத்துக்கு நான் இந்த விளக்கம் தரேன். அமைச்சர் பொன்முடி அண்ணன் அவர்களே, நீங்கள் ஒருவேளை ஹிந்து மதமாக இருந்தால் உங்களினுடைய தாயாரிடம், அம்மா அம்மா படுகு போட்டு அடித்தா வைணவம், நிற்க போட்டு அடித்தா சைவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். உங்கள் அம்மா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சொல்லுவாங்க. எந்த பெண்மையும் கொச்சப்படுத்தக்கூடாது. நான் தான் சொல்லிட்டு இல்லை ஆரம்பத்தில், இதை எப்படி பேசினாலும் தப்பாக தான் வரும், வேறு வழி கிடையாது. இதுதான் உண்மையான விஷயமே. ஏன்னா அண்ணன் கேட்ட கேள்வி எப்படி, இதுக்கு மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இப்படி சொல்லி தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கணும். ஒருவேளை அம்மா கிட்ட கேட்கலன்னா மருமக பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கூட கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சிங்க, நிற்க வச்சு திருமணம் பண்ணி பண்ணீங்களா இல்லைன்னா படுக்கை போட்டு திருமணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேட்கணும். இது ஏன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன்னா, அண்ணன் சொன்ன விளக்கத்துக்கு நம்ம தெளிவாக விளக்கம் சொன்னோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அண்ணன் பொன்முடி அவர்களே, உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். படுக்கை போட்டு கல்யாணம் பண்ணாங்களா இல்லைன்னா நிற்க வச்சு கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்னா உங்கள் பசங்களுக்கு <laughs> எதனா ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு படுக்கை போட்டு கல்யாணம் பண்ணீங்களா இல்லை நிற்க வச்சுட்டு ஏறி விட்டு கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். அது வைணவமா சைவமா இல்லை கன்றாவி ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து ஏன் இப்போ நான் இதை சொல்ல வரேன்னா, அண்ணன் சொன்னது வைணவமா சைவமா, படுக்க போடுறது நிற்க போடுறது, இதை இவரும் பண்ணியிருப்பார்ல. ஒருவேளை இவரை படுக்க போட்டு அடித்தாங்களா இல்லை நிற்க வச்சு குத்துனாங்களா அப்படின்றத தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அண்ணன் எந்த எதன் அடிப்படையில், வைணவத்தின் அடிப்படையில் பண்ணாரா சைவத்தின் அடிப்படையில் பண்ணாரா? அண்ணா அண்ணா பொன்முடி அண்ணா தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, நிற்க வச்சு அடித்தாங்களா படுக்க போட்டு அடித்தாங்களா? படுக்க போட்டு அடித்தா பத்து ரூபா, நிற்க வச்சு அடித்தா அஞ்சு ரூபான்றீங்க. அப்போ உங்களையும் இல்லை உங்கள் மருமக பிள்ளை இல்லை உங்கள் மா உங்கள் மகன் அப்படிலாம் இருப்பார் இல்லையா, அஞ்சு ரூபா கொடுத்து அடிக்க வச்சிங்களா பத்து ரூபா கொடுத்து அடிக்க வச்சிங்களா? ஆனால் நான் தப்பாலாம் எதுவும்.